நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரத்தில் விமர்சையாக நடந்த மிஸ் திருநங்கை அழகி போட்டி. பல்வேறு மாநிலங்களில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பங்கேற்பு. காரைக்காலில் போலி பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து பெண் குழந்தை விற்பனை. நகராட்சி ஊழியர்கள் பத்து பேர் கைது. கட்டுமான பொருள்களின் விலை உயர்வு. ஒப்பந்த பணிகளின் தொகையை உயர்த்த கோரி பொதுப்பணித்துறை முன்பு கட்டுமானர்கள் சங்கம் போராட்டம். இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் திருநங்கைகளுக்கான பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மிஸ் திருநங்கை அழகி போட்டி நடைபெற்றது. விதவிதமான ஆடைகளை அணிந்து ஒய்யாரமாக நடந்து வந்து பார்வையாளர்களை பரவசப்படுத்திய திருநங்கைகள். மகாபாரத போரில் வெற்றி கிடைப்பதற்காக அரவான் என்ற இளவரசன் பஞ்ச பாண்டவர்களால் களபலி கொடுக்கப்பட்ட வரலாறு சிறப்புமிக்க புராண வரலாற்றை நினைவு கூறும் வகையில் உலகத்திலேயே திருநங்கைகளுக்கு என்றே தனியாக அமைந்துள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கூவாகம் கிராமத்திலுள்ள கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் திருநங்கைகள் ஒன்று கூடி விழா எடுத்து கொண்டாடி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான கோவில் பூசாரிகளிடம் திருநங்கைகள் தாலி கட்டி திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சி பனிரெண்டாம் தேதி, அதனைத் தொடர்ந்து மறுநாளான பதினான்காம் தேதி கூத்தாண்டவர் தேரோட்டமும் திருநங்கைகள் கைப்பெண் கோலம் ஏற்கும் நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க இத்திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி பெங்களூர், கேரளா, கர்நாடகா, டெல்லி, கொல்கத்தா, மும்பை உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் விழுப்புரத்தில் குவிந்துள்ளனர். இப்படி விழுப்புரத்தில் குவிந்துள்ள திருநங்கைகளை உற்சாகப்படுத்தும் வகையில் தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் திருநங்கைகள் கலைவிழா மற்றும் மிஸ் திருநங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் திருநங்கைகளுக்கான அழகி போட்டி ஞாயிறன்று நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள நகராட்சி திடலில் நடைபெற்ற இவ்விழாவில் பாட்டு, நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொண்டு பாட்டு பாடியும், பரதநாட்டியம், கிராமிய நடனம் மற்றும் திரைப்பட பாடல்களுக்கு ஏற்ப நடனமாடியும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்தினர். இதன் பின்னர் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மிஸ் திருநங்கை அழகி போட்டியில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மும்பை போன்ற மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு விதவிதமான உடைகளை அணிந்து இசைக்கு ஏற்றபடி நளினத்துடன் ஒய்யாரமாக நடந்து வந்து பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். இறுதியில் இந்த ஆண்டிற்கான மிஸ் திருநங்கையாக தூத்துக்குடியை சேர்ந்த சக்தி என்பவர் தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாம் இடம் சென்னையை சேர்ந்த ஜோதா மற்றும் மூன்றாம் இடம் சென்னையை சேர்ந்த திபாஷா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டின் மிஸ் திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்ட மூவருக்கும் கிரீடம் அணிவிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது.
Number two.
காரைக்கால் அருகே போலி பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்து நகராட்சி ஊழியர் உள்பட பத்து பேரை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு கருக்கங்குடியில் உள்ள ஒரு தம்பதிக்கு பத்தாண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாததால் தமிழகத்திலிருந்து புரோக்கர்கள் மூலம் ஒரு மாத பெண் குழந்தை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி உள்ளதாக திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனை அடுத்து திருநள்ளாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தமிழக பகுதியில் இருந்து ஒரு மாத பெண் குழந்தையை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து ஒரு மாத பெண் குழந்தை விற்பனை செய்த கும்பல் குழந்தை வாங்குவதற்கு உதவியவர்கள் மற்றும் தமிழகத்தில் பிறந்த ஒரு மாத பெண் குழந்தைக்கு காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்தது போல் காரைக்கால் நகராட்சியில் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பிறப்பு சான்றிதழ் எடுத்துக் கொடுத்த நகராட்சி ஊழியர் உட்பட பத்து பேரை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். இதேபோன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் குழந்தை விற்பனை நடைபெறுகிறதா என்று காரைக்கால் போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் விற்பனை செய்யப்பட்ட ஒரு மாத பெண் குழந்தையை போலீசார் மீட்டு குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் பிறந்த ஒரு மாத பெண் குழந்தைக்கு காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்தது போல் போலி பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கஞ்சா விற்ற மூன்று வாலிபர்களை போலீசார் கைது செய்து பைக், மொபைல் போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் போலீசார் ஆபரேஷன் விடியல் என்ற திட்டத்தின் மூலம் கஞ்சா விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அரியாங்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் வேல்முருகன், சிரஞ்சீவி ஆகியோர் அரியாங்குப்பம் சொர்ணாநகர் பகுதியில் நேற்று முன்தினம் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அந்த இடத்தில் சந்தேகமான முறையில் நின்ற மூன்று வாலிபர்களை போலீசார் பிடித்து சோதனை நடத்தினர். அவர்களிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்ததை கண்டறிந்தனர். அவர்களை விசாரித்ததில் உப்பளம் பகுதியைச் சேர்ந்த மதிவாணன் வயது முப்பது, நோனாங்குப்பத்தை சேர்ந்த சரவணன் வயது பத்தொன்பது, ஈஸ்வர் வயது இருபது என்பது தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து பத்தாயிரம் மதிப்புள்ள எண்பத்தைந்து கிராம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்கள், மூன்று பைக், மூன்று மொபைல் போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மூன்று பேரையும் கைது செய்து நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். அரசு ஊழியருக்கு அறுவை சிகிச்சை செய்தபோது வயிற்றில் பஞ்சை வைத்து தைத்த தனியார் மருத்துவமனையை உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி காமராஜர் நகரை சேர்ந்தவர் அருள்ராஜ், வயது நாற்பத்தி இரண்டு. புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பித்தப்பையில் கட்டி ஏற்பட்டது. இதற்காக நெல்லித்தோப்பில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அங்கு அவருக்கு கடந்த டிசம்பர் மாதம் அறுவை சிகிச்சை செய்து கட்டி அகற்றப்பட்டது.
பத்து நாள் சிகிச்சைக்கு பின் அருள்ராஜ் வீடு திரும்பினார். சில தினங்களில் அருள்ராஜுக்கு அறுவை சிகிச்சை செய்த இடத்தில் வலி ஏற்பட்டது. நெல்லித்தோப்பு தனியார் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு சிகிச்சை பெற்றும் வலி குறையாததால் ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு ஸ்கேன் எடுத்து பார்த்தபோது அறுவை சிகிச்சை செய்த இடத்தில் நான்கு பஞ்சு துண்டுகள் இருப்பது தெரிய வந்தது. அதனை ஒட்டி ஜிப்மர் மருத்துவமனையில் கடந்த மார்ச் மூன்று மற்றும் ஏழாம் தேதிகளில் அருள்ராஜிற்கு அடுத்தடுத்து இரு அறுவை சிகிச்சை செய்து வயிற்றில் வைத்து தைக்கப்பட்டிருந்த நான்கு பஞ்சு துண்டுகளை அகற்றினர். அடுத்தடுத்த அறுவை சிகிச்சை காரணமாக உடல் பலகீனமடைந்த அருள்ராஜ் தொடர் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது மனைவி கமலா நேற்று காலை தனது இரு மகள்கள், மகன் மற்றும் உறவினர்களுடன் சென்று நெல்லித்தோப்பு தனியார் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார். அவர்களுக்கு ஆதரவாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினரும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தகவலறிந்த உருளையன்பேட்டை சப் இன்ஸ்பெக்டர் கோவிந்தராஜன் மற்றும் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் தவறான சிகிச்சை குறித்து புகார் கொடுத்தால் மருத்துவமனை மற்றும் டாக்டர் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதற்கிடையே தனியார் மருத்துவமனை நிர்வாகம் அருள்ராஜ் குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனை ஏற்று அனைவரும் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் அரசு தலைமை பொது மருத்துவமனையில் உலக செவிலியர் தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கைவிளக்கை ஏந்திய காரிகை என்று அழைக்கப்படும் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களின் பிறந்த நாளான மே பனிரெண்டாம் தேதி உலக செவிலியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று நடைபெற்ற செவிலியர் தின விழாவில் செல்வேல் மருத்துவ கண்காணிப்பாளர் மதி பக்கிரிசாமி, உதவி செவிலியர் கண்காணிப்பாளர் தலைமையில் மற்றும் உதவி செவிலியர் கண்காணிப்பாளர்கள் கலைச்செல்வி, அம்சவேணி முன்னிலையிலும் செவிலியர்கள் அனைவரும் மெழுகுவர்த்தி ஏந்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை செவிலியர் அதிகாரிகள், முதுநிலை செவிலியர் அதிகாரிகள் பங்கேற்றனர். இறுதியில் அனைவரும் வாழ்த்துக்களையும் இனிப்புகளையும் பரிமாறிக்கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை செர்லினா முதுநிலை செவிலிய அதிகாரி தலைமையில் செவிலியர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கட்டுமான பொருள்களின் விலை உயர்வை கண்டித்து தொடர் போராட்டங்கள் நடத்தப் போவதாக அகில இந்திய கட்டுநர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. கட்டுமான பொருள்களான ஜல்லி, மணல் வகைகள், சிமெண்ட் மற்றும் கம்பி வகைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான பொருள்களின் விலை சுமார் நாற்பது சதவீதம் அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு அகில இந்திய கட்டுநர்கள் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் உயர்த்தப்பட்ட கட்டுமான பொருள்களின் விலை உயர்வை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மாநில பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு வேலை நிறுத்தத்துடன் கூடிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று அகில இந்திய கட்டுநர்கள் சங்கம் மற்றும் Puducherry Builders Associations of India சார்பில் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அகில இந்திய கட்டுநர்கள் சங்க தலைவர் அருணகிரி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள பில்டர் அசோசியேஷன்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் புதுச்சேரி சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் உள்ளிட்ட ஐந்து கட்டுமான சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறும்பொழுது, தொடர்ந்து கட்டுமான பொருட்களின் விலை நாற்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. இதனால் கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே உடனடியாக விலை உயர்வை மத்திய மாநில அரசுகள் குறைக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகி மறைந்த ஏகாம்பரத்தின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகியான மறைந்த ஏகாம்பரத்தின் நினைவு தினம் முதலியார்பேட்டையில் இன்று அனுசரிக்கப்பட்டது. அவரது குடும்பத்தார் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலியார்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஏகாம்பரத்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து அவரது குடும்பத்தாரும் ஏகாம்பரத்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மகன் லட்சுமி நாராயணன் என்கிற லெனின், மனைவி அமிர்தவல்லி, மகள் லட்சுமி பிரியா, மருமகன் சிவசந்தோஷ் உள்ளிட்ட குடும்பத்தார், உறவினர்கள், முக்கிய நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சேர்ந்த லக்கி ஜெனரல்ஸ் எல்ஜி கிளாடியேட்டர் மற்றும் Lucky Generals India Private Limited நிறுவனம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரியை சேர்ந்த லக்கி ஜெனரல்ஸ் எல்ஜி கிளாடியேட்டர்ஸ் மற்றும் Lucky Generals India Private Limited சார்பில் சேவை தொண்டு நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. லக்கி ஜெனரல்ஸ் நிறுவனத்தின் முழுமையான நிதி உதவியுடன் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூறு ஏழை குடும்பங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் கொண்ட மளிகைப் பொருள்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கல்வி நூறு கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் மற்றும் பள்ளி பைகள், நோட்புக்குகள், பேனாக்கள் மற்றும் கல்விக்கான தேவையான பொருள்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் சுமார் இருநூறு நபர்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவீடு மற்றும் இரத்த வகை கண்டறிதல் உள்ளிட்ட அடிப்படை சோதனைகள் வழங்கப்பட்டன. மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருந்து வந்த தகுதியான மருத்துவ குழு சேவைகளை வழங்கினார்கள். நிகழ்வில் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் கல்வித்துறை பிரதிநிதி இளமுருகன் என்கிற ஜானகிராமன், பங்கூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராஜாராம், நிறுவன தலைவர் பிரபாகர் உள்ளிட்ட நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உள்ளூர் மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
எம்சான் பீச்சான் ஜல்லி விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி அகில இந்திய கட்டுநர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். எம்சான் பீச்சான் ஜல்லி விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் அரசு தரமான கல்குவாரி பொருட்களை நியாயமான விலையில் மக்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆற்றுமணல் குவாரிகளை திறக்க வலியுறுத்தியும் அகில இந்திய கட்டுநர் சங்கம் மற்றும் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் அகில இந்திய கட்டுநர் சங்கம் மற்றும் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பில் காரைக்கால் கடற்கரை சாலையில் சங்கத் தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் பீட்டர் தன்ராஜ், பொருளாளர் கந்தகுமார் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுநர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டு எம்சான் பீச்சான் ஜல்லி விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பன்னித்தென்னல் கிராமத்தில் அமைந்துள்ள அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் ராணுவ வீரர்களின் நலம் வேண்டி பாலபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிய வானூர் சட்டமன்ற உறுப்பினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் உட்பட்ட பள்ளித்தென்னல் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்து வரும் போரில் இந்திய வீரர்கள் உடல் நலமுடன் வெற்றி வாகை சூடவும் அவர்கள் நலம் பெற்று வாழவும் அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் பால், தயிர், சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எல் கே கண்ணன் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாஜலபதி, மகளிர் அணி சார்பில் மயிலி அம்மாள், ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு அபிஷேக ஆராதனைகளை செய்து முடித்து இலவச அன்னதானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். பின்னர் தானும் அமர்ந்து அன்னதானத்தில் உணவு உண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் என பல்வேறு பொறுப்பு உறுப்பினர்கள், பலதரப்பு பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை ஸ்ரீ மாங்காளியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சம்பத் எம்எல்ஏ கலந்து கொண்டார். புதுச்சேரி முதலியார்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ மாங்காளியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாங்காளியம்மன் வீதி உலா காட்சிகளும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான நேற்று சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பால் கஞ்சி சாகை வார்த்தல் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு பம்பை உடுக்கையுடன் வர்ணனை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி வெங்கடேஸ்வரன் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியை விழா குழு உபயதாரர்கள், பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் சுதானா நகரில் நாற்பது புள்ளி எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் சாலை மறுசீரமைப்பு பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை நகர குடிநீர் பிரிவு உள்கோட்டம் பொது சுகாதார கோட்டம் சார்பில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் விடுபட்ட பகுதிகளான மக்கள் நகர், சுதானா நகர் விரிவு ஒன்று, பதினொன்று ஆகிய பகுதிகளுக்கு நாற்பது புள்ளி எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் சாலையை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா ராமனர் வீதி, அம்மன் வீதி சந்திப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இவ்விழாவின் போது தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் கஜலட்சுமி, உதவி பொறியாளர் சுந்தரி, இளநிலை பொறியாளர்கள் தணிகவேல் மற்றும் தேவி பாரதி உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். விழுப்புரத்தில் விமர்சையாக நடந்த மிஸ் திருநங்கை அழகி போட்டி. பல்வேறு மாநிலங்களில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பங்கேற்பு. காரைக்காலில் போலி பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து பெண் குழந்தை விற்பனை. நகராட்சி ஊழியர்கள் பத்து பேர் கைது. கட்டுமான பொருள்களின் விலை உயர்வு. ஒப்பந்த பணிகளின் தொகையை உயர்த்த கோரி பொதுப்பணித்துறை முன்பு கட்டுமானர்கள் சங்கம் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.